Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையில் ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ராகி களியோட சாப்பிட்றதுக்கு, சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரை கடையல், கூட்டு, துவரம்பருப்பு சாம்பார் நிறையா செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வரணுங்க. வெந்தயம் செவந்ததுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமே சேருங்க, அதுதான் நல்லா சுவையாக இருக்கும். கூடவே ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் நாட்டு தக்காளி ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக எடுத்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. இந்த தக்காளி வதங்குற டைமில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு அதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வேகிற டைமில் நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. துவரம் பருப்பு சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு இந்த பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, நல்லா செவந்து வரணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த அளவுக்கு பருப்பு வந்து நல்லா செவந்து வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூட மற்ற செலவு பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். வரமல்லி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போதுங்க. வரமல்லி அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இது மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா விழுதாவும் அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கேயுமே அந்த செலவு பொருள் தட்டுப்படாமல் நல்லா இந்த ஃபைன் பவுடராக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. ஒரு மூடி தேங்காயில் பாதி அளவுக்கு அப்படியே எடுத்துகிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், இங்கேயும் சின்ன வெங்காயமே சேருங்க, பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இந்த சின்ன வெங்காயத்துக்கூடயே காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தளவு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டு ரொம்ப மையம் இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். வலுவலுன்னு இல்லாமல் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்தீங்களா செலவு பொடி, அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியோட நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்து எடுத்துக்கலாம். இது சேர்த்தனோன்னுமே கொஞ்சம் திக்காகும் போது அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மேலே அப்படியே லைட்டாக அந்த பபுள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க வைக்கணும். தள தளன்னு கொதிக்க வேண்டாம். மேலே லைட்டாக அந்த பபுள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க வச்சோம்னா போதும். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க, ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி லைட்டாக மேலே இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் அளவுக்கு கொதிக்க ஆரம்பிக்கும் போது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தா தேங்காய் வெங்காயம் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சர் ஜார்லேயும் தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்துக்கிறாங்க. நம்ம செலவு பொருள் வறுத்து அரைக்கும் போது துவரம் பருப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதனால் இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஆரம்பத்திலேயே சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திக்னஸ் செக் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி செக் பண்ணதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். உங்களுக்கு மிளகாயில் இருக்கிற காரம் போதுமானதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். ஆனால் அந்த சாம்பார் மிளகாய் தூள் சேர்க்கும் போது இனி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் பத்தலைனா மட்டும் சேர்த்தனா போதும். நான் எப்போவுமே சாம்பார் மிளகாய் தூள் எல்லா இதுலேயும் சேர்க்கறனால இதில் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்க்கலை. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் தள தளன்னு கொதிக்கட்டும். ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம், தேங்காய் வெங்காயம் எல்லாம். ஆனால் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு நல்லா பச்சை வாசனை போயிடணும். ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் இது கூட நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கணும். இப்போ எனக்கு சுத்தமாக பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ண முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. நம்ம முருங்கைக்கீரையில் எப்போவுமே ஒரே மாதிரி சாம்பார், கூட்டு, துவையல், பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி அரைச்சி விட்டு குழம்பு ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ராகி களியோட சாப்பிட்றதுக்கு, சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்குங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்ற கூட அட்டகாசமாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை சேர்த்துனதுக்கப்புறமா இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. கீரை போட்டதுக்கப்புறமா மூடி போட வேண்டாம், ஓப்பனில் வச்சே வேக வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல ஆரம்பத்தில் அந்த அரைச்சி விட்டு சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ முருங்கைக்கீரை சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் முறுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட வேண்டாங்க, ஓப்பன்லேயே வேக வைப்போம். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நிறம் எல்லாம் மாறி அருமையாக வெந்து வந்திருக்குங்க. இது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான அரைச்சி விட்ட முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.